Friends, Pandian store serial next episode review பார்க்கலாமாங்க. மயிலவங்க அம்மாவுமே வந்து மயில் அழுதுகிட்டு இருக்க பார்த்துட்டு ரொம்பவே பதட்டமாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. மயிலுமே அம்மா எல்லாமே தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நம்ம நடித்து பிரயோஜனமே இல்லைம்மா, எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு, இதுக்கு மேலேயும் என்னை இந்த வீட்லேயே வைக்க மாட்டாங்க. நான் அப்போவே படித்து படித்து சொன்னேன், நீங்கள் கேட்காம இந்த ஒரு பொய்யை பொய் பொய் மேலே சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டீங்க, இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு, இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே என்னுமே புரியாத மாதிரி மயிலவங்க அம்மாவுமே நாம் என்ன தப்பு பண்ணோம், உன்னை எதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக இப்போ அழுதுகிட்டு இருக்க, என்ன விஷயம்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே குழலையும் அம்மம்மா நல்லா நடிக்கிறீங்கம்மா, நீங்கள்லாம் ஃபேமிலியோடு சேர்த்து எங்களை எல்லாருமே நீங்கள் ஏமாற்றிட்டீங்க, நல்லா பொய் சொல்லி எல்லாமே நீங்கள் தலையில் மஞ்சளை பூசிட்டீங்க, இதுக்கு மேலே ஒன்று நிறைய பொய்யை நீங்கள் ஒழிச்சு வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது, இப்போ நீங்கள் இந்த உண்மையை நாங்கள் கண்டுபிடிச்சியுமே நீங்கள் அதை மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய ஃப்ராடு குடும்பமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு குழலி ரொம்பவே கோபமாகவும் அடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுமே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கோமதியுமே ரொம்பவே கோபமாகவும் அம்மா நீங்கள் ரொம்பவே எங்களுக்கு எங்களை ஏமாற்றிட்டீங்க, இதுக்கு மேலேயும் எங்களை ஏமாற்றணும்னு மட்டும் நினச்சிடாதீங்க, உன் பொண்ணு பண்ணது எல்லாமே சரி சரி, அந்த மயில் உங்கள் பொண்ணு தானே, என்ன படிச்சிருக்கா, அதே மாதிரி அதை கூட விடு, அதை விட சரவணனை விட ரெண்டு வயசு அவ பெரியவ, இந்த விஷயத்த நீங்கள் மறைச்சி வச்சது மிகப்பெரிய பொய், நீங்கள் இந்த பொய்யை மறைச்சிட்டு அதுவே மறைக்கிறதுக்கு பொய் மேலே பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களை நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க கோமதி. அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா இத்தனை நாளாக சரவணன் இந்த விஷயத்தை வச்சு நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுலேருந்து ரெண்டு நாளாக சாப்பிடாம இந்த விஷயத்தை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க கோமதியுமே. பாண்டியனுமே இந்த விஷயத்தை முடிச்சு தாங்க நான் கடைக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் பழனிவேல் இன்னைக்கு ஏன் பாண்டியன் மச்சான் இன்னைக்கு கடையை திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. ஏன்னா பாண்டியன் மேலே அளவுக்கு மீறி அன்பு வச்சுட்டு அங்கே பாண்டியன் கடை ஓப்பன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு இங்கே அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுமே அங்கே நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சுகன்யாவும் பார்த்து எங்க நீங்கள் அவங்கள பற்றிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, அவங்க உங்கள் நினைப்பே இல்லாமல் உங்களை வீட்டை விட்டு துரத்திட்டு உங்களை கை கழுவிட்டு விட்டுட்டாங்க, நீங்கள் எதுக்கு அவங்கள பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவங்கள யோசிச்சு ஒரு ரூபாய் பிரயோஜனம் இல்லை, நம்ம கடைக்கு வர கஸ்டமரை நீங்கள் பாருங்கள், நீங்கள் அவங்கள பற்றிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. சுகன்யா என்னோட விஷயத்தில் நீ தலையிட வேணாம், ஏன்னா மச்சான் எனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்காரு, அவர் எதுவுமே புரியாமல் ஏனோ தானோன்னு சொல்லிட்டு பேசிடுவார். ஆனால் அதுக்கப்புறம் அவரே உட்காந்து நிதானமாக யோசிச்சு இவங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா நல்ல மனசு தான், ஆனால் இந்த இது அவருக்கு நிறைய ப்ரெஷரு, அதனால என்ன ஏதோ தெரியாமல் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாரு, அதுக்குன்னு நான் அவர் அவரு மாதிரியே நான் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுமே சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க. உடனே சுகன்யாவும் நான் உனக்கு உனக்கு உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலுமே புத்தியே வராது அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாகவும் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் மயிலவங்க அம்மாவுமே எங்க நாங்கள்லாம் எந்த பொய்யுமே சொல்லலை, நீங்கள் சொல்கிறதா எனக்கு சுத்தமாக புரியல, அவளோட இது காலேஜ் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா தொலைஞ்சிருச்சு பஸ்ஸில் வரும்போது, அதே மாதிரி ஆதார் கார்டுமே எங்கேயும் வச்சுருக்கோம், அது மிஸ் ஆகிடுச்சே என்னன்னு சொல்லிட்டு தெரியல, ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வந்து நான் காமிக்கிறேன் மாப்பிள்ளையை விட ரெண்டு வயசு கம்மி தான் மயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங் மறுபடியும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்க சரவணன் பார்த்துட்டு பயங்கர கோபமாகவும் அங்கே இருக்கிற ஒரு பெரிய குண்டாவை எடுத்துகிட்டு வந்து அடிக்கிறதுக்கு வந்துடுறாரு. உடனே எங்க பாண்டியனும் உங்கள் கதிர் செந்தில் எல்லாருமே இழுத்து பிடிக்கிறாங்க. ஆனால் இழுத்தே பிடிக்க முடியல. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பொய் சொல்லாதீங்க, பொய் சொன்னீங்கன்னா எனக்கு பயங்கர கோபமாயிடும், நீங்கள் இதுக்கு மேலே பேசுனீங்கன்னா நான் கொலகாரனாக தான் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே கோபமாகவும் சரவணன் சொல்கிறாங்க. உடனே எங்கள் செந்திலுமே எங்க நீங்கள் பண்ணது மிகப்பெரிய தப்பு, எங்கள் குடும்பத்தை நீங்கள் ஏமாத்துறது இல்லாமல் இந்த உண்மை எல்லாருமே தெரிஞ்சிருச்சு, இப்போ நீங்கள் மறைச்சி எந்த பிரயோஜனமும் இல்லை, நீங்கள் எவ்வளோ பொய் சொன்னாலுமே நாங்கள் உங்களை நம்ப போகிறதுமே இல்லை, நீங்கள் பொய்யிலே வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ தெரிய வந்துருச்சு, இதுக்கு மேலேயும் நீங்கள் பேசி பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே குழலையுமே ஒரு வார்த்தை எங்கள் மயில கேட்டுருப்பாங்க. என்னென்னு நாங்கள் நீ இந்த விஷயத்தை மட்டும் தான் மறைச்சிருக்கியா இல்லை வேறு எதனா விஷயம் வச்சு வச்சிருக்கியா, நகை அந்த அது மாதிரி எதனா வேறு எதனா வச்சிருக்கியான்னு சொல்லிட்டு குழலி கரெக்டாக கேட்டிருக்காங்க. இதை கேட்டதுமே இங்கே மயிலவங்க அம்மாவுக்கும் மயிலுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பதட்டமாகவும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சான் ஐயோ இந்த வீட்டில் மயில் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பதட்டத்தை வெளியில் காமிச்சா இங்கே எல்லாருக்குமே நம்ம மேலே சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலவங்க அம்மா பதட்டப்படாமல் அங்கே அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே செந்திலும் கதிரும் இங்கே மயிலவங்க அம்மா மேலேயும் மயில் மேலேயும் பயங்கர கோபமாக தான் இருக்காங்க. ஏன்னா சரவணன் சரவணன் அண்ணனை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்காங்க. இவங்களை கல்யாணம் பண்ணி வச்சதை விட அண்ணன் கல்யாணம் பண்ணாமல் சும்மாவே இருந்துக்கலாம், இவங்களை கட்டிட்டு அங்கே கஷ்டப்பட்டுருக்கு, இப்போ அவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே அங்கே மயில் அவங்க அம்மா கிட்ட சொல்லுவோம். உடனே தீர்வு அவங்கக்கிட்ட கேட்கல, ஆனால் இதுக்கு மேலேயும் மயில் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. உடனே எங்கள் கோமதியும் வந்து ஆமாம்மா இதுக்கு மேலேயும் இவ இந்த வீட்டில் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம், நீங்கள் எவ்வளோ பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்திருக்கீங்க, இந்த பொய்யை நீங்கள் முன்னாடியே நீங்கள் இது இந்த விஷயத்த சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கூட கோவம் வந்திருக்காது, ஆனால் அந்த விஷயத்த நீங்கள் மறைச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே எங்க ஆமாம்மா நீங்கள் அது மாதிரிலாம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிருமே சொல்கிறாங்க. அம்மா இந்த விஷயத்தில் நம்ம இது கோவத்தில் எடுக்க வேண்டிய விஷயம் இல்லை, இது இது மிகப்பெரிய விஷயம், இது கல்யாண விஷயம், இது இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசி முடிவு வைக்கணும். இப்போ மயிலக்கா கூட பாவம் அவங்க அவங்கள வந்து நம்ம க கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்ம எது இருந்தாலுமே பேசி தீர்த்துக்கலாமா, ஆனால் இவங்க பொய் சொன்னது மிகப்பெரிய தப்பு தான், ஆனால் அவங்களோட வாழ்க்கையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாங்க. உடனே எங்கள் கோமதியும் டேய் நீ ஒரு நிமிஷம் சும்மா இருக்கியா, இது சரவணன் சம்மந்தப்பட்டது, அவன் எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கான் தெரியுமா, இந்த விஷயத்த அவங்க மறைச்சி வச்சுட்டு இவங்க சரவணனை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்காங்க, அதுவும் இல்லாமல் இந்த படிப்பு விஷயத்தை கூட விட்டுரு, ஆனால் வயசு விஷய விஷயத்தில் இவங்க பொய் சொல்லி ஒரு ரெண்டு வயசு பிரிவில் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் இந்த குழலி வயசுக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அவன் ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனசில் லைஃப் லாங் அவனுக்கு குத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோமதியுமே ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்க. உடனே பாண்டியனுமே ரொம்பவே கோவமாக யாருமே பேசாதீங்க, இந்த விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டியது சரவணன் மட்டும்தான், சரவணன் என்ன சொல்கிறானோ அதுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சம்மதிக்கணும், இதுக்கு மேலே அவன் என்ன முடிவு எடுக்கிறானோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்லிட்டாரு. உடனே சரவணனும் இவங்க சொன்ன பொய் எல்லாமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இது வரையுமே நான் ஒரு நிமிஷம் கூட யாருக்கிட்டையுமே பொய் சொல்லிக்க மாட்டேன், ஆனால் இவ சொன்னது எல்லாமே பொய் தான், அந்த கல்யாணத்தை நடந்ததே பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவளை இந்த வீட்டில் வைக்கக்கூடாது, அவங்க அம்மா வீட்டுக்கு அமுச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் சொல்லிட்டுறாங்க. உடனே எங்கள் மயிலவங்க அம்மாவுமே இப்போ ரொம்ப பதட்டமாக, மாப்பிள்ளை இது மாதிரிலாம் முடிவு எடுக்காதீங்க, நாங்கள் எந்த பொய்யுமே உங்கள்கிட்ட சொல்லலை, நாங்கள் இந்த சொன்னது ஏதோ இங்கே காலேஜ் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது உண்மைதான், ஆனால் அவளுக்கு வயசு உங்களோட ரெண்டு வயசு கம்மி தான், நீங்களாம் அந்த தப்பை புரிஞ்சுக்கிட்டு எங்கள் மயிலையும் எங்கள் எங்கள் குடும்பத்தையுமே நீங்கள் தப்பாலாம் சொல்லாதீங்க, இதுக்கு மேலேயும் நீங்கள் இது மாதிரிலாம் சொன்னீங்கன்னா நாங்கள் போலீஸுக்கு போக வேண்டியதாக ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே சரவணனுக்கு பயங்கர கோபமாக இருக்குது. ஆமாம்மா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போங்க, ஆனால் உங்களோட கேஸெல்லாம் நிற்காது, நீங்கள் எல்லாமே பொய் தான் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் போலீஸ்க்கே தெரியும், நாங்களும் போலீஸ்லேயே பார்த்துக்கிறோம், நீங்கள் லைஃப் லாங் வெளியே வர முடியாத மாதிரி நாங்களும் பண்ணிக்கிறோம், ஏன்னா எங்களெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிறீங்க நீங்கள் பொய் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணனுமே சொல்கிறாரு. உடனே எங்கள் பயமாகவும் இருக்குது மயிலவங்க அம்மா. மயிலவங்க அம்மா இவ்வளோ பொய் சொல்லியுமே இதுக்கு மேலேயும் அந்த விஷயத்த மறைச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நீங்கள்லாம் இப்படி பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, வயசுக்கு மரியாதை இல்லாமல் அரசியுமே பேசுகிறா, ராஜி பேசுகிறா, என் என் வயசுக்கு கொஞ்சம் எல்லாருமே மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி நீங்கள் செஞ்ச காரியத்துக்கு உங்களை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுருக்கணும் மயிலை, ஆனால் உங்களை கூட்டு வச்சு வீட்டில் உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கணும்ல, அதுதான் மிகப்பெரிய தப்பு. இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம், இல்லைனா உங்களை அசிங்கப்படுத்தி அமுச்சு விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே எப்பவும் இல்லாமல் கோவமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மயிலவங்கம்மா சம்மந்தி நீங்கள் தான் ஏதோ பொறுத்து போனோம், ஏதோ இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏதோ இந்த ஒரு தப்பை சொல்லிட்டோம், இந்த விஷயத்தில் டக்குன்னு எதனா தப்பான முடிவெல்லாம் எடுத்துடாதீங்க, அவள் மயில் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டானா அங்கே ஊர் எல்லாமே எங்களை அசிங்கமாக பேசும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலவங்க அம்மாவுமே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மாணிக்கமும் பாண்டியன் கிட்ட போயிட்டு சம்மந்தி என்ன இருந்தாலுமே பேசி தீர்த்துக்கலாம், நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், எதுவுமே எங்களை திட்டாத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா. நாங்கள் தான் எல்லா தப்புமே பண்ணோம், இந்த பொய்யெல்லாம் நாங்கள் தான் சொல்ல சொன்னோம், மயில் எந்த தப்புமே பண்ணலை, அப்போ கூட இந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே மறைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் எவ்வளவோ சொல்லி பார்த்தா, ஆனால் நாங்கள் தான் எதுவுமே கேட்காம மயிலுக்கு இது மாதிரி ஒரு பொய்யை சொல்லி கல்யாணம் ப பண்ணாதான் இந்த இந்த வயசுலேயே கல்யாணம் பண்ண மாதிரி, இல்லைனா அவளுக்கு கல்யாணமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஏஜ் பாராது அப்படின்னு சொல்லிட்டு தான் கல்யாணம் பண்ணிட்டோம், எது இருந்தாலுமே பேசி தீர்த்துக்கலாம் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மாணிக்கம் சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்காம பாண்டியன் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பழனிவேல் எந்த தப்புமே பண்ணாமல் அந்த வீட்டை விட்டு அமுச்சு விட்டார் பாண்டியன். ஆனால் இவ்வளோ தப்பு பண்ணி மயில் அந்த வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாங்க. எதுவுமே பேசாமல் சைலண்டாகவும் ஆகிடுறாங்க. உடனே கோமதியுமே போயிட்டு, எங்க நீங்கள் அங்கே எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே எல்லாருமே கஷ்டப்பட்டு இங்கே எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்கோம், நீங்கள் அப்போ கூட அந்த விஷயத்த உண்மைன்னு சொல்லாமல் இதை மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேலேயும் உங்களுக்கு என்ன மரியாதை வேண்டியது இருக்குது, நீங்கள் அங்கெல்லாம் பேசாதீங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாணிக்கம்மா ரொம்பவே இங்கே அங்கே பாண்டியன் கிட்ட பேசவே விட மாட்டாங்க கோமதியுமே. அதுக்கப்புறம் ராஜையுமே, எங்க நீங்கள் சொன்ன பொய் சொன்னது எல்லாமே சரிதான், ஆனால் வயசு விஷயத்தில் பொய் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தப்பு, நீங்கள் செஞ்சதுக்கு கேஸ் கொடுத்தா நீங்கள் லைஃப் லாங் வெளியே வர முடியாது, பின்னங்க இந்த விஷயத்தை நீங்கள் எதுக்கு மறைச்சி மறைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மயிலவங்க அம்மாவுமே சரி சரி ஓகே, நீங்கள் பேசுகிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நீங்களே யோசிச்சு பார்க்க வேணாவா, ஒரு அம்மா எனக்கு பெரிய வயசு இருக்குது, எனக்கு எனக்கு மரியாதை கொடுக்காம நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் இல்லாமல் மயில மயிலோட மனசை புரிஞ்சிக்காமல் நீங்கள் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் என்ன இருந்தாலுமே இந்த பொய்யெல்லாம் சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அந்த காரணத்தையுமே சொல்லிட்டோம். இதுக்கு மேலேயும் நீங்கள் இது எங்களை புரிஞ்சிக்கலைன்னா நான் என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் அம்மாவுமே ரொம்ப ஃபீலிங்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மயிலுமே அத்தை என்ன மன்னிச்சுக்கோங்க அத்தை, அம்மாவுக்கு அப்பக்கம் நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கல்யாணம் நடக்கிற போதே நிச்சயதார்த்தம் பண்ணும் போதே நான் சொன்னேன் இந்த விஷயத்த எல்லாருக்குமே சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பொய்யெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ கெஞ்சியுமே எங்கள் அம்மா கேட்காம இந்த பொய்யை சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது. ஆனால் நான் பண்ண தப்ப என்னை மன்னிச்சுக்கோங்க. ஆனால் இந்த வீட்டை விட்டு மட்டும் என்ன துரத்திடாதீங்க. அவர் கூட சேர்ந்து வாழ்றதுனா நான் வாழவேன், இல்லைன்னா என்னால் வாழவே முடியாது. நான் என்னை மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் உயிரோடே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே சொல்கிறாங்க. உடனே எங்கள் கோமதியுமே நீ உயிரோடு இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, நீ உயிரோடு இருக்கிற போது எல்லாரையுமே கஷ்டப்படுத்துறதை விட நீ செத்து போகிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் எங்கள் மயிலும் உங்கள் அம்மாக்கும் அப்பாக்கும் ரொம்பவே கோவமாகவும், எங்க சம்மந்தி நீங்கள் பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் கூட க சரியே இல்லை. நீங்கள் ஒரு பொண்ணு, நீங்கள் தான் ஒரு பொண்ணு தான், ஆனால் ஒரு பொண்ணோட இது மனசை நீங்கள் புரிஞ்சிக்கலன்னா என்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே செந்திலும் கதிரும், எங்க நீங்கள் இதெல்லாம் பேசவே கூடாது, நீங்கள் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு நீங்கள் இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறதே மிகப்பெரிய தப்பு. நீங்கள் என்ன ரொம்பவே ஓவராக பேசுகிறீங்க, இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டு இங்கே இது மன்னிப்பு கேட்பீங்கன்னு பார்த்தா நீங்கள் அந்த பொய்யவே மறைக்கிறதுக்கு மறுபடியும் போய் சொல்லிட்டு எங்கள் அம்மாவே திட்டிக்கிட்டு இருக்கீங்களா? இங்கே நாங்கள் உங்களை மரியாதை கொடுத்து உள்ளே வர வச்சு இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறதே மிகப்பெரிய சந்தோஷம் நினச்சிக்கோங்க. உங்களை அசிங்கப்படுத்தாது இது சந்தோஷம் நினச்சி இங்கே எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு பேசாமல் இங்கே மயிலை கூட்டிகிட்டு போகிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிரும் செந்திலுமே சொல்கிறாங்க. உடனே எங்கள் ராஜியும் மீனாவும் மெய் மறந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கே எங்கள் பாண்டியனும் கோமதி சரவணன் எல்லாருமே பயங்கர கோவமாக தான் இருக்காங்க. ஆனால் அந்த நகை விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அங்கே மயிலை ஒன்று இல்லைன்னு பண்ணிடுவாங்க. ஆனால் பாண்டியனுமே எப்போவுமே ரொம்பவே கோவமாக தான் பேசிக்கிட்டு இருப்பார். ஆனால் மயிலோட விஷயத்தில் என்ன தான் பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் உக்காந்துக்கிட்டு இருக்காரு. மயிலுமே இந்த தப்பை பண்ணிட்டு எல்லாருக்கிட்டுமே அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் மயில் அழுதுகிட்டு இருக்கிறது உண்மைதான், ஆனால் மனசார தான் அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சொன்ன பொய்யை அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதும் இப்போ உண்மையாக அழுறது கூட பொய்யா தான் அழுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிக்கிட்டு இங்கே இதுக்கு மேலேயுமே மயில் இங்கே சரவணன் கூட சேர்ந்து வாழவே கூடாது. ஏன்னா சரவணனுக்கு ரொம்பவே கஷ்டம் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் அவனுக்கு கொடுத்தது இல்லாமல் எல்லார் ஃபேமிலிக்குமே எங்களை எல்லாம் ஏமாற்றிட்டு நீங்கள் இதுக்கு மேலேயுமே இங்கே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு மேலே நடக்கிறதே வேற இடம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே ரொம்பவே தான் பொறுமையாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பழனிவேலையும் பழனிவேலும் நம்ம அந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியலையே, எப்போவுமே கடையை க்ளோஸ் பண்ண மாட்டாங்களே, இன்றைக்கி என்ன க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம இந்த விஷயத்த நம்ம கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு டேரெக்டாக நம்ம வீட்டுக்கே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுமே கிளம்புறாங்க கடையிலேருந்து. உடனே சுகன்யாவும் எங்கே எங்கெங்கே போகிறீங்க, எங்கள் கடை டைமில் நீங்கள் எங்கேயுமே போகாதீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கூப்பிட்றாங்க. ஆனால் அதெல்லாம் கேட்காம பழனிவேலுமே கிளம்பிடுறாங்க. இங்கே சக்திவேலும் முத்துவேலும் உட்காந்துக்கிட்டு அப்பத்தா கிட்ட, அப்பத்தா என்ன அப்பத்தா ரொம்பவே சோகமாக இருக்கீங்க, எதனால உங்கள் பொண்ணு உங்ககிட்ட பேசலை அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக இருக்கீங்களா, அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, உங்கள் பசங்க நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா கல்லாட்டம் இருக்கோம், உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், அதை எல்லாமே நான் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் அந்த பரதேசி பாண்டியன் குடும்பத்தை பற்றி நினச்சிக்கிட்டு நீங்கள் வருத்தப்பட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலுமே சொல்கிறாங்க. முத்துவேலும் ஏன் அப்பத்தா நீங்கள் அவங்களெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, அவங்கெல்லாம் உங்களெல்லாம் நினைக்காம அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, நீ எதுக்கு அவங்களெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுமே சொல்கிறாரு. உடனே எங்கள் அப்பத்தாவும் நீங்கள் அது மாதிரி நினைக்கலாம், ஆனால் ஒரு பெத்த அம்மா என்னால் அது மாதிரிலாம் நினைக்க முடியாது, நீங்கள் எல்லாருமே சராசரியாக நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னால் நினைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்கிறாங்க. உடனே வடிவம் மாதிரியும் ஏன் அப்பத்தா நீங்கள் அவங்கள நினச்சி சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு தான் முடியாமல் போகும், நீங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் ஏங்க ஏன் அத்தை நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வடிவுமே கேட்குறாங்க. உடனே அப்பத்தா அதுக்கு சைலண்ட்டாகவும் ஆகிடுறாங்க. ஆனால் இங்கே கோமதியும் இங்கே மயிலவங்க அம்மா கிட்ட என்னென்ன பேச முடியுமோ அவ்வளவும் பேசிட்டு அந்த வீட்டில் அவள் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பழனிவேலுமே வீட்டுக்கு வந்து பார்த்து இங்கே எல்லாருமே ரொம்பவே கோவமாக பேசிக்கிட்டு மயிலை அழுதுகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே பழனிவேலுக்கு ரொம்பவே என்ன ஆச்சரியமாகவும் இருக்குது. என்னதான் ஆச்சு இங்கே எல்லாருக்குமே ஒரு பிரச்சனையாக இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளயுமே வந்து நிற்கிறாங்க. இங்கே பழனிவேலை பார்த்ததும் எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்குது. உடனே பாண்டியன் பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அக்கா எதுக்குக்கா அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேல் கேட்கவும் உடனே எங்கள் கோமதி பழனிவேலை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியாக உறைஞ்சி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் இங்கே பழனிவேலை பார்த்து ரொம்பவே கோவமாகவும் முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எதுக்குடா வந்த நீ, உன் கடையை நீ பார்த்துக்கிற வேலையை விட்டுட்டு இங்கே எதுக்கு உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. மச்சான் நீங்கள் என் பிரச்சனையை பர்சனலாக வச்சுக்கோங்க, எங்கள் அக்கா வீட்டில் ஒரு பிரச்சனைனா நான் அதை பார்த்துக்கிட்டு சும்மாலாம் இருக்க மாட்டேன். நீங்கள் வேணால் மனசாட்சி இல்லாமல் என்னை இந்த வீட்டில் துரத்தி விடலாம், ஆனால் உங்கள் மேலே நான் அளவுக்கு மீறி அன்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு யாருக்குமே நான் துரோகம் ஒரு நாள் கூட நினச்சதில்லை. அப்படி நான் உங்கள்கிட்ட பொய் சொல்லணும்னு நினச்சா நான் எப்போவே சொல்லியிருப்பேன். ஆனால் உங்கள் மேலே நான் அன்பு வச்சுக்கிட்டு இருந்தால தான் இப்போ கூட கடையை ஓப்பன் பண்ணலை, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு காத்தாலேருந்து ரொம்பவே பதட்டமாக இருந்துச்சு. அதனால தான் நான் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் இங்கே பார்த்தா பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல். என்ன மச்சான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோ பாண்டியன் கிட்ட பழனிவேலுமே கேட்குறாங்க. ஆனால் பாண்டியன் எதுவுமே சொல்லாமல் சைலண்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கோமதியுமே பழனிவேலை பார்த்ததும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டுமே இருக்காங்க. உடனே எங்கள் பாண்டியனை பார்த்து இங்கே பழனிவேல்கிட்ட பேசலாமா வேணாமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுட்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க கோமதியும். அதுக்கப்புறம் பா அங்கே பாண்டியன் பழனிவேலை பார்த்து சைலண்டாகவும் ஆகி உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதியுமே பழனிவேல்கிட்ட போயிட்டு நீ எப்படிடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி புளிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க கோமதியுமே. நீ இல்லாமல் இந்த வீட்டில் என்னென்னமோ நடந்து போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே ஓன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே மயிலுமே எல்லாருக்கிட்டையுமே கெஞ்சி பார்த்துட்டாங்க. ஆனால் வேலைக்கே ஆகிற மாதிரியே தெரியல. சரவணனும் இந்த மயில் கூட சேர்ந்து வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்னதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.